Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பருப்பு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பருப்பு வடை வந்து ரொம்ப ஹார்டாக இல்லாமல் கடிக்கிறதுக்கு வந்து நல்லா சாஃப்டாக சூப்பரான ருசியில் இருக்கிற மாதிரி எல்லா பர்ஃபெக்ட் அளவுகளோடு நான் சொல்லித்தர போகிறேன். இந்த பருப்பு வடை வந்து சில சமயம் உள்ளே வேகாமல் உங்களுக்கு இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். பிகினர்ஸாக இருந்தால் கூட சூப்பராக பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அரை கப் அளவு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டாணி பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பருப்பு வடை பண்ணுறதுக்குன்னே அந்த பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது சேர்த்துக்கும் போது எக்ஸ்ட்ரா 4 மணி நேரம் நீங்கள் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். கடலப்பருப்புனா 2 மணி நேரத்தில் ஊறிடும். பட்டாணி பருப்புனா 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அதனால் 2 மணி நேரம் நான் வந்து 3 முறை கழுவிட்டு தான் ஊற வச்சுருக்கிறதுனால இது போல் சிப்பில் வந்து தட்டு இருக்கும்ல, அதில் வந்து நீங்கள் தண்ணியெலாம் வடிச்சிட்டு தான் சேர்க்கணும். நீங்கள் தண்ணியோடவே கையிலேருந்து சட்டியில் எடுத்து போடும்போது தண்ணி இருக்கும்போது தண்ணியோடு அரைச்சிட்டிங்க அப்படின்னா வடை வந்து மாவு வந்து மையாக அரைப்பட்டுரும். அரைப்படுறச்ச உங்களுக்கு வந்து வடை நல்லா இருக்காது. அதனால் தண்ணியை முழுமையாக வடிச்சிட்டு ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. அந்த ஊறி இருக்கும்ல பருப்பு, அந்த பருப்பு உள்ளே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதிலே தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதனால் கண்டிப்பாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டையை வந்து குட்டியாக ஒரு துண்டு பட்டை சேர்த்து ஒடிச்சு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துருங்க. நிறைய பேர் மிக்சி ஜாரை வந்து சுவிட்சை ஆன் பண்ணி வச்சுருக்கீங்க, ஃபுல் ஸ்பீடில் வச்சுருப்பீங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக சுவிட்சை வந்து ஸ்லோவுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா மிக்சியை ஆன் பண்ணி ஸ்லோ ஸ்பீடில் ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக. அதுக்கப்புறமா இஞ்சி வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கிட்டு வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் போதும் இந்த அளவுக்கு. இதுக்கப்புறமா கருவேப்பிலை எல்லாமே கொத்தாக வந்து ஒரே இடத்துல போட்டுறாமல் இது போல் உப்பு தூவுவோம்ல, அது மாதிரி நல்லா தூவி விட்டிங்கன்னா எல்லா வடைகள்லையும் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை முழுமையாக கிடைக்கும். இதுக்கப்புறமா அரை கப் நம்ம எடுத்துருக்கிறதுனால அரை டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். நீங்கள் ஒரு கப் அளவு வந்து பருப்பு எடுத்துக்கிறீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்க கப்பு வந்து 250 கிராம் அளவு இருக்கும். ஒரு டம்ளர் அந்த அளவு 200 ml டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுனா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் எடுத்துக்கிறீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த அளவு வந்து நம்ம செஞ்சுருக்க இதுக்கு வந்து எத்தனை வடைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னா ஒரு 6 வடைகள் போல் கிடைக்கும் உங்களுக்கு. உப்பு எல்லாமே நல்லா கலந்துட்டு இது போல் ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி கையில் உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்து எண்ணெயில் போடுங்க. உருண்டை பிடிக்கும்போது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் வடை உலையாமல் இருக்கும்.
நம்ம எடுத்திருக்க அரை கப்புக்கு மொத்தமாக 6 உங்களுக்கு பருப்பு வடை வந்து மீடியம் சைஸ் அளவு பருப்பு வடை வந்து 6 கிடைக்கும். இந்த அளவு உங்களுக்கு போதும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா தீபாவளிக்கு நிறைய பலகாரம்லாம் சுடுவீங்க. ஸோ வந்து 6 அளவு தான் உங்களால் 2 பேர் இருக்கீங்கன்னா இந்த அளவு போதுமாக இருக்கும். சும்மா சாஸ்திரத்துக்கு ஒரு சாமி கும்பிட்றதுக்கு தானே, அதனால் வந்து ஒரு அரை கப் அளவு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லா பலகாரங்களும் நிறையா செஞ்சு வேஸ்ட் பண்ணாமல் குறைஞ்ச அளவில் தான் பருப்பு வடை சாப்பிட முடியும். அதனால் கண்டிப்பாக 2 பேர் இருக்கீங்கன்னா அரை கப் அளவு ஊற போடுங்க. ஒரு கப் ஊற போட்டு நிறைய வடை சுட்டு சாப்பிட முடியாது. ஏன்னா ஆமை வடை நாங்கள் சொல்லுவோம், நிறையா ஊரில் பருப்பு வடைன்னு சொல்லுவீங்க. இந்த பருப்பு வடை வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும் இல்லையா, அதனால் வச்சுருந்தும் சாப்பிட முடியாது. அதனால் தீபாவளிக்கு குறைஞ்ச அளவில் பருப்பு வடை ரெடி பண்ணி நல்லா ருசியாக மணக்க செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு பருப்பு வடை சொதப்பிட்டே இருந்ததுன்னு வைங்களேன், இந்த மாதிரி பருப்பை வந்து கைட்டே தண்ணியிலேருந்து பவுலில் எடுத்து போடாமல் தண்ணியை நல்லா முழுமையாக வடிச்சிட்டு நீங்கள் சேர்த்து அரைச்சி பண்ணும்போது உங்களுக்கு வடை வந்து பர்ஃபெக்டாக வரும். இதுக்கப்புறமா என்ன பண்ணணுன்னா நல்லா எல்லா பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வெயிட் பண்ணி நீங்கள் வடையை சுடுங்க. ஒரு 5 நிமிஷமாவது ஆகும் ஒரு ஒரு வடையும் நல்லா ஒவ்வொரு பக்கமும் வேகிறதுக்கு. 5 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு மறுபடியும் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கிறிஸ்பாக ரெடி ஆயிரும் பருப்பு வடை. ஸோ இதில் வந்து நம்ம சோம்புலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும். பட்டை சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால நமக்கு அந்த ஃப்ளேவர் வந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த அளவுகளோட ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப கரமுரன்னு இல்லாமல் இது போல் நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். நீங்கள் டைம் கொடுத்து வேக வச்சு எடுத்திங்கன்னா உள்ளேயும் மாவு நல்லா வெந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.